ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியில் one more new serial title நேமை எக்ஸ்க்ளூசிவாக பார்க்கலாம். பிஃபோர் that already Vijay டிவியில் அஞ்சு serials back to back ready ஆகிட்டு இருக்கு. அதுலேயுமே Global Villagers, Tele Factory and one more சீரியலோடைய shooting வந்து ரெகுலராக போயிட்டு இருக்கு. சமீர் அண்ட் சோபனா பண்ணுறது தான் என்ன ப்ரொடக்ஷன் இப்போ வரைக்கும் தெரியல. அது ஒரு சைடு இருக்கு. வீனஸ் அண்ட் விகடன் ப்ரொடக்ஷன்லையும் பேக் டு பேக் சீரியல்ஸ் வர இருக்கு. இந்த அஞ்சு சீரியல்ஸ் இல்லாமல் மற்றும் ஒரு புதிய சீரியல் வர இருக்கு. எஸ், அந்த சீரியலை வந்து யார் டைரக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக சின்ன மருமகள் சீரியலை டைரக்ட் பண்ணிட்டு இருக்க டைரக்டர் மனோஜ் சார். இவங்களை பற்றி சொல்லணும்னா, இவங்க already Mounaragam season two direct பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கிழக்கு வாசல், அப்புறம் வந்துட்டு பொன்னி சீரியல், இப்போ கரண்ட்டாக சின்ன மருமகள் பண்ணிட்டு இருக்காங்க. அதே டைமில் மற்றும் ஒரு புதிய சீரியலுமே டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த சீரியலோடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எஸ்டெல்லா ஸ்டோரிஸ் தானான்னு தெரியல. அதாவது சின்ன மருமகளுடைய ப்ரொடக்ஷன் தானான்னு கன்ஃபார்மாக தெரியல. பட் டேரக்டர் சின்ன மருமகள் டேரக்டர் தான் இந்த சீரியலும் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த சீரியலுடைய டைட்டில் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனம். தனம் அப்படின்றது தான் டைட்டில் நேம். ஸோ தனம் அப்படின்னோடனே எனக்கு பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன்ல நம்மளுடைய தனமணி தான் ஞாபகம் வந்தாங்க சடனாக. ஸோ தனம்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஹீரோயினுடைய நேமாக இருக்கிறதுக்கு தான் நிறையவே சான்சஸ் இருக்கும். ஸோ யார் அந்த தனம் ரோலை பண்ண போகிறாங்க, ஹீரோ யார், ஹீரோயின் யார் அப்படின்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒன்ஸ் அஃபிஷியல் அப்டேட் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ விஜய் டிவியில் பேக் டு பேக் ஆறு சீரியல்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ எந்த சீரியல்ஸ் ஃபர்ஸ்ட் லான்ச் ஆகும் அப்படின்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அது ரிலேட்டடாக எந்த அப்டேட்ஸ் கிடைச்சாலும் இமீடியட்டாக ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.